அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Surya Collections YouTube channel. தொடர்ந்து ஆதரவுகளை தெரிவிக்கலாம். மேலும் பொது அறிவு என்ற தலைப்பை மையமாக வைத்துக்கொண்டு பல்வேறு வினாக்களை பற்றி நாம் தினந்தோறும் விவாதிக் கொண்டு வருகின்ற வேளையில் இன்று ஒரு சில வினாக்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவனிங்க, தொடர்ந்து ஐந்தாவது எபிசோடாக பொது அறிவு என்ற பாதையில். ஸோ முதல் வினா பார்க்கலாம். கோட்டைகளின் நகரம் என அழைக்கப்படும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர். இரண்டாவது வினா, உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபது. மூன்றாவது பாருங்க, உலக காடுகள் தினம் மார்ச் இருபத்தி ஒன்று. நான்காவது உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி இரண்டு. ஐந்தாவது உலக வானியல் தினம் மார்ச் இருபத்தி மூன்று. ஆறாவது உலக காசநோய் தினம் மார்ச் இருபத்தி நாலு. ஸோ இது எப்படி ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா, அதாவது டேஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டராக தான் இருக்குது. மார்ச் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உலக சிற்றுருக்கள் தினம், உலக காடுகள் தினம், உலக தண்ணீர் தினம், உலக வானியல் தினம், உலக காசநோய் தினம் இருக்குது. இதில் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கேன். இப்போது சிட்டுக்குருவிகள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, அழிஞ்சிச்சு இல்லைங்களா? ஒரு சில இடங்களில் இருக்குது, ஒரு சில இடங்களில் அழிஞ்சு கொண்டு வருது இல்லையா? அப்போ சிட்டுக்குருவிகள் அழிந்து விட்டன அப்படின்ற கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பெரும்பாலும் சிட்டுக்குருவிகள் எங்கே இருக்குனாக்கா காடில் இருக்கும், காட்டு பகுதிகளில் இருக்கும். அதுக்கடுத்து காட்டுப்பகுதியில் இருக்குன்னா ஒரு நாள் தண்ணி குடிக்கிறதுக்காக சிட்டுக்குருவிகள் போகின்றது. காட்டுப்பகுதியில் வசிக்கின்ற சிட்டுக்குருவிகள் தண்ணி குடிக்க ஒரு நாள் போகிறது. ஸோ வானிலை காரணமாக, சரிங்களா? ஸோ இன்றைய சூழ்நிலை வானிலை காரணமாக தண்ணீர் இல்லை, சரிங்களா? அதனால் காஞ்சி போயிருக்கிற சில இடங்களை பார்த்து வறண்டு சிட்டுக்குருவிகள் அழிந்து விட்டது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிட்டுக்குருவிகள் காடுகள், அதாவது காடுகளில் வசிக்கிறது, தண்ணீர் தாகத்திற்காக சில இடங்கள் பயணம் செய்கிறது, வானிலை காரணமாக காய்ந்த இடங்களை பார்த்து அந்த காசுன்றதை காய்ந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை நோயின் காரணமாக இறந்து விட்டது, சரிங்களா? அப்போ இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்குன்ற டேஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக கலைச்சொற்கள். ஸோ கலைச்சொற்கள் என்னாக்கா ஒரு ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை அறிவது. சம் டே டு டே லைஃபில் பயன்படுத்தி கொண்டு வருகின்ற ஒரு சில நுணுக்கமான விஷயங்கள் கூட தமிழில் தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது இன்று பரந்துறந்த உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம ஆங்கிலத்தில் பகிர்கின்றோமோ தெரிஞ்சு கொள்கின்றோமோ அதன் தமிழில் படிச்சுக்கிறது மிக அவசியமானதும் கூட. ஸோ அதுலேருந்து ஒரு சில வினாக்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். முதல்ல வாட்ஸ்அப். அப்போது ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கனாக்கா அவங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இந்த இந்த உலகத்தில் அது ரொம்ப அரிது. சரிங்களா? இப்போது வாட்ஸ்அப் என்ற தமிழாக்கம் பார்த்தாக்கா புலனம். அதுக்கடுத்து யூடியூப் வலையொலி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒன்பதாவது கூகுள். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாக்கா கூகுளில் சர்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட தமிழாக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தேடு பொறி. அடுத்தது பத்தாவது பார்த்தீங்கன்னா டெலிகிராம் தொலைவரி அப்படின்னு பொருள். இன்ஸ்டாகிராம் அப்படின்னாக்கா படவரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அமேசான்னாக்கா அமேசான் என்பதன் பொருள். ஃபேஸ்புக் முகநூல் என்பது அதனுடைய பொருள். அடுத்ததாக இமெயில் மின்னஞ்சல் முகவரி. அடுத்ததாக ப்ளூடூத் ஊடலை, ஷேரிங் பகிரலை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று ஒரு சில வினாக்கள் பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்ததாக பாருங்கள், தமிழ்நாட்டில் தொல்லியல் ஆய்வுகள் அமைந்துள்ள இடங்கள். தமிழ்நாட்டில் தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகள் அமைந்துள்ள இடங்கள் பார்த்தோம்னா எட்டு இடங்கள் உள்ளது. ஸோ என்னென்ன எட்டு இடங்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ முதலாவதாக சிவகங்கை, அங்கே கீழடியில் நடைபெறுகிறது. அடுத்து இரண்டாவது சேலம் தெலுங்கனூர் என்ற இடத்துல நடைபெறுகிறது. எது அகழாய்வு? எதனை பற்றி? தொல்லியல் ஆய்வு. தமிழ்நாட்டில் உள்ள தொல்லியல் ஆய்வுகள் பற்றி நடைபெறுகிறது. அடுத்து கோயம்புத்தூர், மூன்றாவது கோயம்புத்தூர், அங்கே நடைபெறாக்க வெள்ளலூர் என்ற இடத்தில் நடைபெறுகிறது. அடுத்து நான்காவது மிக மிக முக்கியமானது, இன்றளவும் கூட புதிய புதிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன, பழமைய வாய்ந்த பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆதிச்சநல்லூர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது எங்கே இருக்குனாக்கா கள்ளக்குறிச்சியில் இருக்குது. அடுத்து கடலூர், அங்கே என்ன பார்த்தோன்னாக்கா மணிக்கொல்லை என்ற இடத்துல அகழ்வாராய்ச்சி நடைபெற்று வருகின்றது. அடுத்து தென்காசி கரிவலம் வந்த நல்லூர். அடுத்ததாக தூத்துக்குடி பட்டணமருதூர். அடுத்ததாக இறுதியாக நாகப்பட்டினம் போன்ற இடங்களில் தொல்லியல் ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. இப்போ தொல்லியல் அகழ்வாய்வு மிக மிக முக்கியமானது. ஸோ இந்த போன்ற எட்டு இடங்கள் நடைபெற்று வருகின்றன. ஸோ எட்டு இடங்கள்னு கேட்பாங்க, இல்லைனாக்கா ஒரு இடங்களை கொடுத்துட்டு இது எங்கே நடைபெறுகின்றது அகழ்வாராய்ச்சின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை வேறு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது இந்த Surya Collections. நன்றி மாணவர்களே.